ஆடிய ஆட்டம் என்ன பேசிய வார்த்தை என்ன நீ பிறந்ததோ ஒரு குற்றம் என்ன முட்டா பயலே முட்டா பயிலே இப்போ தெரியுதா நடிப்பு எல்லாமே பிசுங்கி குசுங்கி போயிட்டு போதிய போவா மூஞ்சி மோரையும் மோரையும் சனி உன்னை இரண்டாக பிளக்கப்பட்டாரா யார் எங்கள் அண்ணன் விஜய் சேதுபதி வசம மாட்டியா ஆடிய ஆட்டம் என்ன பேசிய வார்த்தை என்ன நீ பிறந்ததோ ஒரு குற்றம் என்ன ஆட முட்டா பயிலே முட்டா பயிலே இப்ப தெரியுதா மக்கள் சும்மா கிடையாது என்ன நீ என்ன நடிப்பு நடிக்கியோ நீ என்ன ஒரு ஆடு நீ என்ன ஒரு இது இருக்கியோ எல்லாமே வெளியே வரும் புரியுதா என்ன நீ வந்து நினைக்க நம்ம தான் வந்து நடிக்கும் நடிப்பு அப்படி இப்படின்ட்டு உன் நடிப்பு எல்லாமே பிசுங்கி குசுங்கி போயிட்டு போ போ இதுக்கு மேல அருணி தருகுசுனிய வச்சு அம்மா பீசு பத்து ரூபா பீசு பத்து ரூபான்ட்டு தெருவுல கடை போட்டு வில்லு பேரியில போவான் மூஞ்சி மோரையும் பாரு மூஞ்சி மோரையும் என்னம்மா சீப்பி முத்தா சி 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 ஆடா பேரியில போவான் இப்ப போதுமா போதுமா யாரு மக்கள்